தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஷ்.
தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து பேருரையாற்ற வருகை கட்சியின் மாபெரும் தலைவர், இளைஞர்கள் எழுச்சி நாயகர் பாசமிகு அன்புமணி ராமதாஸ் அவர்களே, ஏனைய முன்னணி தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய பாசமிகு ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள், தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எப்படி முன்பு காலத்திலெல்லாம் நாம் உறுப்பினர்களை சேர்த்து ஐயா கையால் நாம் மோதிரத்தை வாங்கினோமோ, அதே போல நீங்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு தொகுதிதோறும் 1 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். நீங்கள் 1 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்தால் யார் முதன்மையாக சேர்க்கிறீர்களோ அவர்களுக்கு மோதிரத்தை பரிசாக தருவேன் என்று இன்றைக்கு சின்னையா அவர்கள் இந்த கூட்டத்தில் இன்றைக்கு சொல்ல இருக்கிறார். அந்த மகிழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் உறுப்பினர் சேர்ப்பில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் கடலூர் மாவட்டம் பல்வேறு பேரிடர்களை தாங்கிய மாவட்டம். சுனாமி, தானே புயல் பல்வேறு பாதிப்புகளை தாங்கி என்றென்றும் அடுத்த கட்டத்திற்கு போகின்ற போது மிகவும் எழுச்சியோடும் பேரெழுச்சியோடும் போகின்ற மாவட்டம். ஆனால் சின்னையா அவர்களே, நீங்கள் மாநாட்டை உலகம் போற்றும் மாநாட்டாக இளைஞர் பெருவிழா மாநாடை நடத்தினீர்கள். அதில் நம் பெண் பிள்ளைகள் எல்லாம் அங்கே வந்து மிக சிறந்த மாநாடாக அந்த மாநாடை நடத்தி காட்டினார்கள். எங்க பார்த்தாலும் பேசுறதுக்கு அந்த மாநாடுகள் இருந்தது. ஆனால் இந்த மாநாடு முடிந்து ஒரு மாத காலமாக நாங்கள் எல்லாம் சரியான எங்கள் குலதெய்வம் தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களை 99 இங்கே கடலூர் டவுன் ஹாலில் பசுமை தாயகம் மீட்டிங்கை போட சொல்லி அந்த மீட்டிங் இருக்கலாம். எங்கள் குலசாமி பழைய ஐயா எங்களுக்கு வேண்டும். சின்னையா அவர்களே, எங்கள் ஐயாவை ஒரு சதி வலையிலிருந்து நீங்கள் மீட்டெடுத்து எங்களுக்கு பழைய ஐயாவை பெற்றுத் தாருங்கள் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு பாதம் தொட்டு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். என்றால் எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது, வேற யாரையும் பார்த்தது கிடையாது. ஐயா பெயரை சொன்னால், ஐயா பெயரை சொன்னால் நாங்கள் வழக்கு வாங்கியிருக்கிறோம். ஐயாவை தவறாக சித்தரித்தால் நாங்கள் வழக்கு வாங்கியிருக்கிறோம். பல்வேறு வழக்குகளை சுமந்திருக்கின்றோம். ஒரு நாள் முழுக்க அடித்து அடித்து உதைத்திருக்கிறார்கள் காவல்துறை. சிபிசிஐடி அலுவலகத்தில், ரெட்டிச்சாவடி காவல் நிலையத்தில் ஒரு நாள் முழுக்க அடி வாங்கியிருக்கிறோம். எதற்காக வாங்கியிருக்கிறோம்? எங்கள் ஐயா என்ன சொன்னாலும் செய்வோம். அதே போல எங்கள் சின்னையா தலைவர், ஒப்பற்ற தலைவர், எங்கள் மாநிலத்தின் தலைவர், நிரந்தர தலைவர், எங்கள் ராமதாஸ் அவர்களே, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எவன் ஒருவனும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. இந்த நேரத்தில் இன்னொன்றையும் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். ஐயா அவர்களே, நீங்கள் நல்ல ஒரு தலைவரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறீர்கள். உலகம் போன்ற தலைவரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறீர்கள். நாளை தமிழகத்தை ஆளக்கூடிய தலைவராக அவர் இருக்கிறார். அவரை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எங்களுக்கு கட்டளையிட்டவர் நீங்கள். நாங்கள் அவரை அழைத்துக் கொண்டு எஸ்கார்டு யூனிஃபார்மை போட்டுக்கொண்டு தெரு தெருவாக இட்டுட்டு போய் தமிழகம் முழுக்க கொடியேற்றிருக்கிறோம். அறிவுச்செல்வனுக்கு தெரியும், இங்கிருந்து ஓடியவனுக்கு தெரியும், சேலத்தில் இருப்பவனுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தோம் என்று. இன்றைக்கு ஏதோ ஒரு சதிகாரி கூட்டம் ஐயாவை சூழ்ந்து கொண்டு ஐயாவை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயாவை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, கட்சியை எவன் ஒருவனும் அழிக்க நினைக்க முடியாது. அழிப்பவனை அழித்தொழிப்போம். ஏனென்றால் இந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர்களை கடலூர் மாவட்டம் களை எடுத்திருக்கிறது. எங்க மாவட்ட செயலாளர் எல்லாம் சைவம் சாப்பிட்டு இருக்காங்க. நாளையிலிருந்து அசைவம் சாப்பிட வேண்டும். பயிரில் இருக்கக்கூடிய களைகளை அகற்ற வேண்டும். அழித்தொழிப்பு ஒரு இயக்கத்திற்கு தேவை என்றால் அதை செய்து முடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நீங்கெல்லாம் மன்னிக்கும் ஐயா, முடியாது ஐயா. எங்களுக்கு உங்களுக்கு ஒரு இலக்கு என்றால் நாங்கள் தற்கொலைப்படையாக மாறுவோம். எங்களுக்கு எல்லாம் அந்த விஷயம் தெரியும். எவ்வளவு செஞ்சிருக்கிறோம். மீண்டும் எங்களுக்கு அந்த என் குடும்பம் ஆகி போச்சு, பொழுதுகோட்டை ஆகி போச்சு, எல்லாரையும் வளர்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதையும் மறந்து நாங்கள் முன்னெடுப்போம், துரோகம் செய்தவர்களை களை எடுப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.